இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த மாங்காய் சீசனில் ஒரு அருமையான வெரைட்டி ரைஸ் மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு ஸ்பெஷலான மசாலா சேர்த்து மாங்காய் சாதம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 பச்சை மாங்காய் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி மேல் தோல்லாம் சீவிக்கிறேன். இந்த மாதிரி மேல் தோல்லாம் எடுத்துட்டு நம்ம துருவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேரட் துருவுற மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கலாம். 2 மேங்கோவும் துருவி எடுத்தாச்சு. இதுக்கு 2 டம்ளர் நான் சாதாரண அரிசி தான், நம்ம சமைக்கிற அரிசி தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். அதில் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுப்பட்டோன்னையும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா சிவக்க வறுத்துக்கணும். இந்த மசாலா சேர்த்தி நம்ம மாங்காய் சாதம் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். ஆறுட்டுன்னு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கடுகு 1 டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வறுபட்டுட்டுன்னு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நிலக்கடலை வறுத்து தோல்லாம் எடுத்துட்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முந்திரி ஒரு 6 முந்திரி எடுத்து உடச்சி சேர்த்துருக்கேன். மிளகாய் 4 மிளகாய் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்ச மாங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சும்மா வெறும்னே வெறும் மாங்காய் மட்டும் துருவி வதக்கி நம்ம சாதம் செய்யாமல் இந்த மாதிரி பொடியும் சேர்த்து செஞ்சோம்னா சூப்பராக நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கிறேன். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி வடித்து எடுத்து ஆற வச்சு வச்சுக்கலாம். நான் 2 மாங்காய்க்கு 2 டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்ச பொடியும் தூவி விட்டுக்கலாம். இந்த பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டா சூப்பராக நல்லாயிருக்கும். நம்ம போட்டு கலக்கிலே நல்ல மணமாக இருக்குது. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைனாலும் நீங்கள் தூள் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இப்போ நம்மளுடைய மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.